Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியா, ரதன் சிங் குடும்பத்துல இருக்க எல்லாரையும் காட்டுறாங்க. எல்லாருமே வந்து வக்கீல வர வச்சு பேசிட்டு இருக்காங்க. உடனே ரதன் சிங் வந்து வக்கீல்கிட்ட கேட்கறான், அந்த கேஸ்ல இருந்து எப்படி தியாவை காப்பாத்துறது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த வக்கீல் சொல்றாரு, நமக்கு சாதகமா ஏதாவது எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க முடியும், ஏன்னா இது வந்து கொலை முயற்சி கேஸ், அதனால கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ரதன் சிங் வந்துட்டு வாங்க நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நம்ம ஏதாவது எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண முடியுதா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கூட கிளம்ப போறான். அப்போ உடனே தியா இருந்துட்டு நானும் வரேன் ரதன் சிங் உன் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே ரதன் சிங் வந்துட்டு இல்ல தியா, நீ வீட்டுல இரு, இது எல்லாமே வந்து என்னோட பொறுப்பு, இந்த கேஸ்ல இருந்து உன்னை வந்து விடுவிக்கிறது என்னோட பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே வந்து தியா வந்து யாஷை மீட் பண்ண போறா. அவளுக்கு அப்பதான் வந்து யாஷ் இந்த மாதிரிலாம் பண்ணா அப்படிங்கறதே தெரிஞ்சிருக்கும். அதனால யாஷை போய் பார்த்துட்டு நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை யாஷ், எல்லாமே நீ தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்க, உனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணை வந்து நீ இப்படி வெறுத்திருக்க கூடாது, ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி அவ எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி சொல்றா. ஆனா யாஷ் வந்து எதையுமே கேட்கற மாதிரி இல்ல, இல்ல தியா என்கிட்ட வந்து இதை பத்தி பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்து அவனும் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே யாஷோட ஃபியான்சே தான் காட்டுறாங்க. அவ வந்து அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அவ அம்மா வந்து இவளுக்கு ஏதோ கார் வந்து கிஃப்ட் பண்ணிருப்பா போல. உடனே அந்த கீயை கொண்டு வந்து அவங்க அம்மா கையில கொடுத்துட்டு இந்த மாதிரி என் விஷயத்த தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க, உங்களாலதான் இப்ப என்னோட லைஃபே போச்சு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா அவங்க அம்மாவை திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அப்ப ஸ்கூட்டில போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து அவளுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துடுறா. அப்ப அந்த இடத்துல வந்து போலீஸா வந்து யாஷ் வந்து நின்னுட்டு இருக்கான். உடனே போயிட்டு அவங்கள தூக்கி விட்டுட்டு are you okay அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அப்பதான் ஃபேஸே பாக்குறான். பார்த்தா அது வந்து அவளோட ஃபியான்சே. ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த வக்கீல் கூட சேர்ந்துட்டு அவங்க ஆபீஸ்ல உட்காந்து ஏதாவது எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஹோட்டலோட சிசிடிவி கேமராவெல்லாம் வர வச்சு அதெல்லாம் போட்டு ஒன்னு ஒன்னா பாத்துட்டு இருக்கான். அப்ப நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குனு அந்த பேப்பர்லாம் கீழே வந்துரும். அதை அவன் எடுக்கலான்னு போகும்போது அதுல இருந்து ஒரு பின்னு வந்து அவனோட கையில குத்தி அப்படி இருந்து ரத்தம் வந்துரும். அதே டைம்ல நமக்கு தியாவை தான் காட்டுறாங்க. ரதன் சிங் வந்து இன்னும் வரலையே, மணி பத்தாகுதே அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா. அப்ப காத்துல வந்து டக்குன்னு ரதன் சிங்கோட போட்டோ வந்து கீழே விழுது. உடனே அதை பார்த்தோன்னே தியா வந்து ஐயோ ரதன் சிங்க்கு ஏதோ ஆபத்தா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே வந்து ரூம்ல உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அத்தைக்காரியை காட்டுறாங்க. அவளும் வந்து ரதன் சிங் வருவான் வருவான் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. பார்த்தா மணி மூணு ஆயிரும். அதுக்கப்புறம் தான் ரதன் சிங் வருவான். செம்ம டயர்டா வந்து உட்காருவான். உடனே அத்தைக்காரி வந்துட்டு வெயிட் பண்ற ரதன் சிங் நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு அவன் சாப்பாடு எடுத்துட்டு வரதுக்குள்ள ரதன் சிங் வந்து டயர்ட்ல அப்படியே தூங்கிடுவான். உடனே அத்தைக்காரி அவனை நேரா வந்து சோஃபால படுக்க வச்சு தூங்க வச்சுட்டு அவளும் போயிடுறா. அதுக்கப்புறம் அப்படியே நெக்ஸ்ட் டே ஆயிருது. தியா வந்துட்டு ரெடி ஆயிட்டு ரூமை விட்டு வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கு வருவான். அப்ப பார்த்தா அந்த கேஸ்ல இந்த பேப்பர் எடுங்க இந்த பேப்பர் எடுங்க அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் வந்து தூக்கத்திலேயே உளறி அப்படியே பெட்ல இருந்து கீழே விழுந்துடுறான். உடனே தியா வந்துட்டு ரதன் சிங்கை கூப்பிட்டுட்டு இல்ல தியா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு நைட்டு வர்றதுக்கு, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். தியா வந்து ரதன் சிங் வந்து நமக்காக இவ்வளவு பண்றானே, சாப்பிடாம தூங்காம அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து கீழே கிச்சனுக்கு வந்துட்டு அத்தைக்காரிட்ட வந்து இந்த மாதிரி ரதன் சிங் வந்து தூங்காம வைக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கான், இந்த கேஸை வந்து எந்த வகையில முடிக்க முடியுமோ சீக்கிரமா முடிச்சிடணும், ரதன் சிங் வந்து ரொம்ப பாவம், இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரதன் சிங் வந்து இந்த கேஸ் விஷயமா லேப்டாப்ல உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். சாப்பிடாம எதுவுமே பண்ணாம ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். உடனே தியா வந்துட்டு சாப்பாடு கொண்டு வந்து ரதன் சிங் நான் ஊட்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ வந்து அப்படியே மெல்லமா ஊட்டி விட்டுட்டே இருக்கா. ரதன் சிங் என்ன பாக்குறான் அப்படிங்கிற மாதிரி லேப்டாப் அவளும் அப்படியே கிட்ட போய் பார்க்க போறா. டக்குன்னு ரதன் சிங் வந்து திரும்பிடுறான். ரெண்டு பேருமே அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆயிருது. தியா இருந்துட்டு அவசர அவசரமா எங்கேயும் கிளம்புற மாதிரி இருக்கு. உடனே ரதன் சிங் வந்துட்டு தியா எங்க போற, இவ்வளவு அவசர அவசரமா ரெடி ஆயிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். இல்ல ரதன் சிங் நான் எங்கேயும் போல, கிச்சனுக்கு தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ஒரு விதமான பதட்டத்தோடயே வெளியே போறா. அதுக்கப்புறம் பார்த்தா தியா, அத்தக்காரி, அந்த வக்கீல் இவங்க மூணு பேரும் எங்க போறாங்க அப்படின்னா அந்த தியாவோட எக்ஸ்ல வரையும் அவங்க அக்காக்காரையும் மீட் பண்றதுக்காக தான் போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கிருங்க, எந்த விதமான பிரச்சனையும் வேண்டாம், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ நாங்க தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அத்தக்காரி வந்து ஒரு பிளாங்க் செக்கை கொடுக்குறா. உடனே அதை வந்து அந்த அக்காக்காரி வாங்கிட்டு அப்படி பீஸ் பீஸா கிழிச்சு எறிஞ்சிடுறா. எங்களுக்கு இந்த பணம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நியாயம் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லவ மாதிரியே பேசிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ரதன் சிங் வந்துடுறான். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இது தேவையா அப்படிங்கிற மாதிரி அத்தக்காரியையும் தியாவையும் திட்டிட்டு உடனே ரதன் சிங் சொல்றான், அவங்க பாருங்க டேபிள்ல வந்து கேமரா வச்சிருக்காங்க, இதையே அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமா ஒரு எவிடன்ஸா ரெடி பண்றதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க என்னன்னா இங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க அவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கேமராவை எடுத்து உடைச்சு போட்டுறான். அதுக்கப்புறம் வந்து தியாவிட்ட சொல்றான், அந்த உன்னோட எக்ஸ போய் அடிச்சுட்டு வா, உன்னை பத்தி தப்பா பேசினாலாம் நீ போய் அடிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியா விறுவிறுன்னு போய் அந்த எக்ஸ வந்து செவுல்லே வந்து ஒரு அடி அடிச்சிடுறா. எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரதன் சிங், அத்தக்காரி, தியா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு ரதன் சிங் பயங்கரமா கத்திட்டு இருக்கான், எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணீங்க, என் மேல அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நான் வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன் நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே கோவமா பேசிடுறான். அதுக்கப்புறம் தியா வந்து ரூமுக்கு வந்துட்டு ஒரு பேப்பர்ல வந்து I am sorry அப்படிங்கிற மாதிரி எழுதி ரதன் சிங் வந்து அப்படியே சமாதானப்படுத்திடுறா. அதுக்கப்புறமா குடும்பத்துல இருக்க எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து எந்த வக்கீலுமே நமக்கு வாதாட வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அத்தைக்காரி சொல்றா. உடனே ரதன் சிங் சொல்றான், நானே வந்து இனிமே வாதாட போறேன் இந்த கேஸ் எடுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அத்தைக்காரி மீசக்காரி எல்லாரும் சொல்றாங்க, அப்ப நீ வந்து நிறைய புக்ஸ் படி, புக்ஸை ரெஃபர் பண்ணு, அப்பனா வந்து உனக்கு அந்த வாதாடுற திறமை வரும், உன்னால வந்து ஈஸியா வந்து இந்த கேஸ்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணோன்னே ரதன் சிங் வந்து சாக்ஷி அக்காவோட ஹஸ்பண்ட் இருக்கான்ல அவனை வந்து சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு நிறைய புக்ஸ் எல்லாம் எடுத்து உட்காந்து நைட்டும் பகலுமா வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். உடனே தியா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற விதமா ஃபேன்லாம் வைக்கிறது, சாப்பாடுலாம் கொண்டு வந்து கொடுக்கறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா. ரதன் சிங் வந்து நிறைய புக்லாம் ரெஃபர் பண்ணிட்டு இருக்கான்ல, அப்போ அவனுக்கு சடனா வந்து ஒரு ஐடியா வருது. அப்போ வந்து தியா அந்த சாக்ஷி அக்காவோட ஹஸ்பண்ட் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நீங்க வந்து வீடியோ எடுங்க, தியா வந்து எந்த மாதிரி அடிச்சாலோ அதே மாதிரி வந்து இப்ப என்னை அடிக்கட்டும், அதே மாதிரி இங்க வந்து ஆக்ட் பண்ணட்டும், அப்ப நமக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தியாவை வந்து எப்படி நீ வந்து உன்னோட எக்ஸ் அடிச்சோ அதே மாதிரி என்ன அடி அப்படின்னு சொல்லிட்டு ரதன் சிங் சொல்லிடுறான். உடனே அதை வந்து சாக்ஷி அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான். தியாவை வந்து அதே மாதிரி ஆக்ட் பண்ண சொன்னா அவ வந்து உண்மையாவே அடிச்சுட்டா. ரதன் சிங் வந்து பயங்கரமா வலிச்சிருது. அதுக்கப்புறம் போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு அந்த வீடியோ வாங்கி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சாக்ஷி அக்காவோட ஹஸ்பண்ட் அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் ரதன் சிங் வந்துட்டு இப்ப எடுத்த வீடியோவையும் அதுக்கப்புறம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்க வீடியோவையும் வந்துச்சு என்னமோ வந்து பார்த்துட்டே இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு அத்தைக்காரி வந்துட்டு அவளும் ஒரு புக்கை வந்து ரெஃபரன்ஸ்க்காக கொடுக்குறா. உடனே நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்பவும் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் தியா இருந்துட்டு ஹாலில் நின்றுட்டு இருக்கா. அப்ப யாஷை பாக்குறா. யாஷ் நீ நைட் ஷிஃப்ட் போயிட்டு இருந்ததானே, இப்ப திரும்பவும் எதுக்காக வேலைக்கு போற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை எனக்கு பயங்கரமா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, அதனாலதான் வேலைக்கு போனாவது கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்னு நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பயங்கர சோகமா சொல்லிட்டு போயிடுறான். உடனே தியாக்கு வந்து மனசே கேட்கல. உடனே யார் ரதன் சிங் கிட்ட போயிட்டு இப்படி இந்த மாதிரி ரெண்டு பேருமே இப்படி இருக்காங்க, நம்ம எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே ரதன் சிங் சொல்றான், தியா எனக்கு இருக்க ஒர்க்கே நிறைய இருக்கு, அதுவும் இல்லாம யாஷே வந்து இதுல பெருசா எடுத்துக்கல, அப்பயே நீ இதை பெருசு பண்ற விட்டுரு, அவனுக்கு எப்போ மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுதோ அப்போ பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிடுறான். ஆனா தியாக்கு வந்து மனசு கேட்கவே இல்லை. உடனே தியா யோசிக்கிறா, இந்த மாதிரி அந்த பொண்ணையும் யாஷையும் நம்ம சேர்த்து வைக்கணும், ரதன் சிங் வந்து வேற ஒரு வேலையா பிஸியா இருக்கான்ல, நம்ம தான் அந்த வேலையை ஃபுல்லா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணை பாக்குறதுக்காக வீட்டுக்கு உள்ள போக போறா. அப்போ பார்த்தா அந்த பொண்ணோட அம்மாக்காரி இருக்கால்ல, அவ வந்து வரா. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத தியா வந்து ஜன்னல் வழியா பாத்துட்டு இருக்கா. அப்போ அந்த அம்மாக்காரி என்ன சொல்றா அப்படின்னா, இந்த மாதிரி நான் உனக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பாக்குறேன், ரொம்ப அழகா டாக்டருக்கு படிச்சிருக்காங்க, அதுவும் ஃபாரின்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த போட்டோவை காட்டுறா. உடனே அந்த பொண்ணு ஆஹ் மாப்பிள்ளை நல்லா ஹேண்ட்ஸமா இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே அவங்க அம்மாவுக்கு வந்து பயங்கரமா சந்தோஷமாயிருச்சு. அப்போ நீ வந்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டியா, நான் பார்த்து மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அப்படியே ஹக் பண்றா. இது எல்லாத்தையும் தியா பார்த்துட்டு, என்ன யாஷ் சொன்ன மாதிரி இந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு வந்து உடந்தையா தான் எல்லாத்தையும் இருந்திருப்பாளா, இப்ப என்னன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தியாவும் யோசிக்கிறா. டக்குன்னு அந்த பொண்ணு என்ன பண்றா அப்படின்னா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு வந்து யாஷை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமே கிடையாது, யாஷ் மாதிரி யாருமே வரமாட்டாங்க, உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி கத்தி விட்டுறா. உடனே அதை வந்து தியா பார்த்துட்டு, அப்ப இந்த பொண்ணுக்கு இன்னுமே யாஷ் மேல லவ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு அவளோட அம்மாக்காரி வெளியே போனதுக்கு அப்புறம் தியா வந்து வீட்டுக்குள்ள போறா. போயிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு எனக்கு இப்பதான் தெரியும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் சத்தியமா சொல்றேன், அவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து அவளுக்கு ஆறுதலா பேசணும்னு அந்த பொண்ணு அவளை வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் தியா வீட்டுக்கு வரா. அப்போ பார்த்தா யாஷ் இருந்துட்டு டைனிங் டேபிள்ல உட்காந்துருக்கான். அப்போ உடனே தியா வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்றா. அந்த பொண்ணு மேல எந்த தப்புமே கிடையாது யாஷ், நீ இன்னொரு சான்ஸ் அந்த பொண்ணுக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவன் யாஷ் வந்துட்டு இல்லை இதுவும் ஏதாவது ஒரு ட்ராமாவாக தான் இருக்கும், இதுல இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ரதன் சிங், தியா, அத்தக்காரி மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தா மாடியிலேருந்து ஒரு சவுண்டு கேட்குது. ஐயோ எனக்கு வலிக்குது, எனக்கு வலிக்குது, என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சவுண்டு கேட்குது. உடனே இவங்க மூணு பேரும் பதறி மாடிக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா சாக்ஷி அக்கா வந்து அழுதுகிட்டு இருக்கா. சாக்ஷி அக்காவோட ஹஸ்பண்ட் காலில் வந்து ஏதோ ரத்தமா வந்து கட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு குடும்பத்துல இருக்க எல்லாரும் வந்துட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. உடனே சாக்ஷி அக்கா சொல்றா, அந்த மாதிரி புக்கு விழுந்து அவங்க காலில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுட்டு இருக்கா. அவன் வந்து வலியில ஆ வலிக்குது வலிக்குது அப்படிங்கிற மாதிரி துடிச்சிட்டு இருக்கான். உடனே அப்ப மீசக்கார வந்துட்டு எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினைச்சிட்டு அந்த அடிபட்டிருக்குல அந்த கால் கிட்ட போய் உட்காந்துட்டு அதுல ரத்தம் மாதிரி இருக்கு, அது தொட்டு டக்குன்னு வாயில வச்சிடுறான். உடனே இதை பார்த்தோன்னே தியாக்கெல்லாம் அப்படியே கொமட்டிட்டு வருது. எல்லாரும் வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.